அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜூன் மாதம் முப்பதாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆனி பதினாறாம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் சுற்றந்தழால், குறள் ஐநூற்றி இருபத்தி ஐந்து. கொடுத்தலும் இன்சொலும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும். தெளிவுரை: பொருளை கொடுத்தலும் இனிய சொற்கள் பேசுதலும் ஆகிய இரண்டும் செய்ய வல்லவனானால் ஒருவன் தொடர்ந்த பல சுற்றத்தினரால் சூழப்படுவான். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சுக்கிரன் விளிம்பில், மிதுனத்தில் சூரியன் மற்றும் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் சந்திரன் கேது, அதோடு கூட செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று வேலையில் இருப்போருக்கு பணி உயர்வு கிடைக்கும். உங்கள் தொழில் நிறுவனங்களில் புதிய பணி நியமனங்கள் நடைபெறும். பணியிடங்களில் தொல்லைகளும் ஏற்படும். இன்று அக்கம் பக்கம் பார்த்து பேசுங்கள். பார்த்து பழகுவது நல்லது. சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும். சிறிது நாட்கள் அதிகம் பேசாமல் இருப்பது நல்லது. நாம் ஒன்று சொல்ல புரிதல் தவறாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. இன்று நடக்கும் அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். ஆடம்பரமாக வாழ செலவுகள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. அதனால் பொருளாதார முடக்கம் சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். உங்கள் நண்பர் இன்று அவரின் அரசியல் திறமையை காட்ட முற்படுவார். திருமண வாய்ப்புகள் இன்று முடிவாகும். வருகின்ற வரன் தெற்கு திசையில் இருந்து வருவார்கள். உங்கள் அம்மா எந்த வேலையாக இருந்தாலும் அவர் செய்யும் வேலையை இன்றே செய்தே முடித்தே ஆக வேண்டும் என்று விடாப்பிடியாக செய்வார்கள். நண்பர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும் நீங்கள் அவர்கள் சொல்வதுதான் சரியென வாதம் செய்யும் சூழல் இன்றைய கோச்சாரம். சில சமயம் அது குடும்பங்களில் சில பிரச்சனைகளை வர வழிவகுக்கும். கல்வி அறிவு அவ்வளவாக இல்லை என்றாலும் கேள்வி அறிவு அதிகம் கொண்ட உங்கள் நண்பர் அவர் மாற்று மத நண்பர் மூலம் வந்த தொழிலை திறம்பட நடத்தி வருவாயை பெருக்கி நல்ல தொழில் நடத்துவார். காதல் அம்மாவின் நண்பர் விஷயம் அறிந்து அம்மாவிடம் சொல்ல வீட்டில் இன்று சிறிய பிரச்சனை வரும். பணம் கொடுத்து அதில் ஏமாற்றம் அடையும் சூழல் தவிர்ப்பது நலம். பணத்திற்காக சில இடங்களில் சில சமயம் பொய் பேச வேண்டிய சூழ்நிலை உருவாகும்.
இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் கால்களில் அரிப்பு அதிகமாகும். நீரின் வழியாக ஆபத்து, தோல் நோய், மண்ணீரல் நுரையீரல் குறைபாடு, சோம்பல், திடீர் தொற்று நோய்கள், வயிற்றுப்போக்கு, காற்றின் ஈரப்பதம் தொடர்பான தோல் நோய்கள், தூக்கமின்மையால் வரும் நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சுரேஷ், சுப்புலக்ஷ்மி, சரோஜா, அண்ணாதுரை, கமலினி, தயாநிதி, ஜெய்கணேஷ், குணசேகரன், உலகநாதன், ராஜசேகர், சரத்குமார் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் எலுமிச்சை, தேன், நெய், சீரகம், மொச்சை, புளி, கிழங்கு வகைகள், காளான் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.